பேசாம அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இவர்கள் யார்? இவர்கள் யார்? ஜி கே மணியோ இல்ல வந்து அருணோ இல்ல வந்து வாண்டையார் குமாரோ, நீங்க யாரு? நீங்க என்ன புத்தி பாடுறீங்க? நீங்க இருக்கிற மத்த வேலையை பாருங்க. ஐயாவை தூண்டி விட்டு அண்ணனுக்கு எதிர்ப்பா கூறுச்சி விடுறது யாரு? எதுக்கு இந்த பூசாரி வேலை? கரெக்டா தான் அண்ணன் பேர் வச்சாரு, பூசாரி வேலை எங்க வேலை பாக்குறீங்க? ஜி கே மணிக்கு என்ன ஆசை? தன்னுடைய மகனுக்கு மாநில இளைஞர் சங்க தலைவர் வாங்கணும், வாங்கிட்டார். இனிமேல் விட்டுரு எங்க ஐயாவை, தயவு செஞ்சு விட்டுரு. எங்க ஐயாவை போட்டு ஏன் அம்மா மாடாப்படுத்துற? அருள் எம்எல்ஏ ஆசை, அவர் அருள் எம்எல்ஏ எனக்கு பேட்டி கொடுக்கிறார். என்ன சொல்றாரு? அன்புமணிக்கு வந்து பதவி ஆசையா? உனக்கு என்ன ஆசை இருக்கு? உனக்கு என்ன ஆசை இருக்கு? நீ என்ன ஆசையில நீ அண்ணன் அண்ணனும் ஐயாவும் அண்ணன் இல்லைன்னா நீ எம்எல்ஏ ஆயிருக்க முடியுமா? உனக்கு பதவி ஆசை இல்லையா? உனக்கு பதவி ஆசை இல்லையா? நீ சொல்றிய வெக்கம் இல்லை உன் உடம்புல? அன்னைக்கு என்னன்னா எங்களுடைய வழக்கறிஞரை எங்க மாவட்டத்தை சேர்ந்தவரை நீ கீழ்த்தரமா பேசுற. உனக்கெல்லாம் துணிச்சல் இருந்தா இந்த அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தை பத்தி தெரியும். எங்க வேணாலும் எங்க நின்று வேணாலும் நாங்க அடிக்க தயாரா இருக்கோம். நீங்க வந்து ஐயான்னு ஒரு போர்வையில போத்திக்கிட்டு வேலை பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்காது. ஐயா வந்து நம்மளுக்கு எல்லாம் தெய்வம். அந்த தெய்வத்தை தப்பா நீங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணி நீங்க கொண்டு போனீங்கன்னா நாங்க பொறுத்து இருக்க மாட்டோம். ஒரு ஒரு அளவு தான் குறிப்பிட்ட அளவு பார்ப்போம். அதுக்கு மேல் எங்களுக்கும் பேச தெரியும், எங்களுக்கும் கையாள தெரியும். நீங்க ஒண்ணும் எங்களுக்கு ஒண்ணும் புதுசா கற்றுக் கொடுக்க வேணாம். நாங்க எல்லாம் கடல்லே நீந்தினவங்க. இங்க வந்து காடு வெட்டியார் மாவட்டம் அது. நீ காடு வெட்டியார் இருந்தீங்கன்னா நீ இந்த வேலை தீர்க்க முடியும். அருளோ வாண்டையார் குமாரோ இந்த வேலையை பார்ப்பீங்களா? நீங்க பார்க்க விட்டுருவாரா உங்களை? காடு வெட்டியார் இருந்தா பார்க்க விட்டுருவாரா உங்களை? நீ உனக்கு துணிச்சல் இருந்தா நாளைக்கு நீ பேசி பார்க்கும் பதில் சொல்லுவாங்க. நான் கேட்கிற கருத்துக்கு காடு வெட்டியாரே இருந்தாலும் நாங்க எடுத்து பார்ப்போம் அப்படின்னு நீ சொல்லுவாங்க, சொல்லுவாங்க. நீ நடைமுறை முடிந்தாலும் பார்க்க தமிழ்நாட்டில் சொல்லு, அந்த வார்த்தையை சொல்லுங்க. நீங்க நீங்க எவ்வளவு கேவலமா இருந்தா உங்க சுயநலத்துக்காக மருத்துவர் ஐயா அவர்களை குழந்தை மேல் இருக்கிறவரை அவரை வேணும்னு திட்டமிட்டு உங்களுடைய காரியம் சாதிக்க வேண்டும் என்பதற்காக, நீங்களுடைய உங்களுடைய பதவி ஆசைக்காக, உங்களுடைய மகனுக்கு ஜிகே மணி மகனுக்கு பதவி வாங்க வேண்டும் என்ற ஆசையாலையும் மற்ற ஆசையாலையும் தான், பணத்த ஆசையாலையும் தான் இன்னைக்கு ஐயா அவர்களை தப்பான வழி நடத்தி கொண்டு கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு இந்த இந்த சமுதாயம் எவ்வளவு பெரிய சமுதாயம். நான் தான் என் கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி கிழிச்சு ஐயாவுக்கு ரத்தத்துல கட்டுவேன். அப்ப எவ்வளவு தூரம் நான் ஐயாவை லவ் பண்ணிருப்பேன். அந்த ஐயாவை எவ்வளவு தூரம் இந்த சமுதாயத்தாக பணியாற்றக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்களை நீங்கள் தப்பான வழிநடத்தி கொண்டு போகும்போது விடமாட்டோம். நாங்க இதுக்கெல்லாம் தயாராக தான் நாங்கள் இருக்கோம். நாங்கள் அண்ணன் அன்பு.